அனைவருக்கும் வணக்கம்ங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தளபதி விஜய் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பார்த்தவங்களும் தெரிஞ்சுக்க, நியூஸ் பார்க்காதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியாதுங்கிறதுனால தான் உடனே லைவ் வந்துட்டேன். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பயங்கரமாக, அதாவது யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கல. ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அரசு கட்சி நேம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ணன் தளபதி வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற தொகுதி, அதாவது சட்டமன்ற தேர்தல் முதலமைச்சராக நம்ம சிஎம் தேர்ந்தெடுக்கிற அந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா களம் போக போகிறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்க இப்போ டூ மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கிற தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் அதில் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதே போல் நிறைய விஷயம் வந்து அதாவது தமிழக அரசுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஊழலாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல நினைக்கிறீங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மூணு பக்கம் அண்ணன் சொல்லியிருக்காரு. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு நல்ல தலைவர்களாம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரவேற்கத்தக்கது. நம்ம தெரியும், எல்லாருக்குமே தெரியும் இப்போ அரசியல் எந்த நில நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அது தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தளபதியோட இளைய தளபதினு சொல்லுவாங்க. இப்போ தளபதி விஜய் அவர்களுடைய புதிய கட்சி தொடங்கப்பட்டுச்சு, தொடங்கியாச்சு. இனிமேட்டு வந்து தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட அரசியல் களம் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், இல்லை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து விஜய் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. அவர் கூடிய சீக்கிரத்தில் எந்த பொசிஷனில் பார்க்க போகிறோன்னு தெரில. ஓகே, உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக அந்த லைவ் வந்தேன். Okay, thank you.